தேவன் நம்மை காண்கின்ற தேவன். சமீபத்தில் ஒரு வசனத்தை கடந்து வரும் பொழுது அது மிகவும் எனக்கு ஆறுதலாக இருந்தது. உங்களுக்கும் அது ஆறுதலாக இருக்கும் என்று நம்புகிறேன். அது எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாமா? மார்க்கு 6ஆம் அதிகாரம் 45-லிருந்து 48ஆம் வசனம் வரைக்கும் வாசிக்கலாமா? மார்க்கு 6ஆம் அதிகாரம் 45-லிருந்து 48 வரைக்கும்.
அவர் ஜனங்களை அனுப்பி விடுகையில் தம்முடைய சீஷர்கள் படவில் ஏறி அக்கரையில் பெத்சாயிதாவுக்கு எதிராக தமக்கு முன்னே போகும்படி அவர்களை துரிதப்படுத்தினார். அவர் ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு ஜெபம் பண்ணும்படி ஒரு மலையின் மேல் ஏறினார். சாயங்காலமான போது படகு நடுக்கடலில் இருந்தது, அவரோ கரையிலே தனிமையாயிருந்தார். அப்பொழுது காற்று அவர்களுக்கு எதிராயிருந்தபடியினால் அவர்கள் தண்டு வலிக்கிறதில் வருத்தப்படுகிறதை அவர் கண்டு ராத்திரியில் நாலாஞ்சாமத்தில் கடலின் மேல் நடந்து அவர்களிடத்தில் வந்து அவர்களை கடந்து போகிறவர் போல் காணப்பட்டார்.
பிரியமானவர்களே, அந்த 48ஆம் வசனத்தை நம்ம பார்க்கும் பொழுது, காற்று அவர்களுக்கு எதிராக இருந்தபடியால் அவர்கள் தண்டு வலிக்கிறதில் வருத்தப்படுகிறதை அவர் கண்டு, ஹல்லேலூயா, அவர் கண்டு, அந்த வார்த்தை மிகவும் என்னை தொட்டது. வருத்தப்படுகிறதை அவர் கண்டு. ஒருவேளை நீங்க சொல்லலாம், யாருமே என்னுடைய பிரச்சனையை பார்க்கறதுக்கு இல்லை, என்னை கவனிக்கிறதுக்கு இல்லை, என்னை விசாரிக்கிறதற்கு யாருமே இல்லை நீங்க நினைக்கிறீங்களா? வருத்தப்படுகிறதை அவர் கண்டு, ஹல்லேலூயா. அது எவ்வளவு கஷ்டமான ஒரு சூழ்நிலையோ, இருளான சூழ்நிலையோ, நடுக்கடலா இருந்தாலும் அவர் நம்மை காண்கிறார். ஹல்லேலூயா. காற்று அவர்களுக்கு எதிராக இருந்தபடியால் இன்னைக்கு எல்லா சூழ்நிலைகளும், எல்லா மனிதர்களும், எல்லா காரியங்களும், எல்லா கதவுகளும் நமக்கு எதிராக இருக்கலாம், உங்களுக்கு எதிராக இருக்கலாம். நீங்க நினைத்தபடி காரியங்கள் வாய்க்காமல் போயிருக்கலாம். நீங்க ஜெபம் பண்ணபடி காரியங்கள் ஒருவேளை நடக்காமல் இருந்திருக்கலாம். நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடி வராமல் இருந்திருக்கலாம். உங்க குடும்பத்துல ஆசீர்வாதங்கள் தடையாவே இருந்து கொண்டே இருக்கலாம். நீங்க சொல்லலாம், ஆண்டவரே எல்லா காரியத்தையும் நான் கஷ்டப்பட்டு செய்றேன், ஒருவேளை வேலையில வருத்தத்தோடே செய்றேன், ஆண்டவரே எனக்கு ஒரு இளைப்பாறுதல் இல்லை, எனக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷன் இல்லை, எல்லா காரியங்களும் நான் கஷ்டப்படுறேன். ஒருவேளை குடும்பத்துல ஒரு போராட்டத்துக்குள்ளாக வருத்தத்தோடே நீங்க கழித்து கொண்டு இருக்கலாம். நீங்க ஸ்ட்ரெயின் பண்றத, நீங்க ஸ்ட்ரகிள் பண்றத, நீங்க வருத்தப்படுறத ஆண்டவர் பார்த்து கொண்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர்கள் தண்டு வலிக்கிறதில் வருத்தப்படுகிறதை அவர் கண்டு, ஹல்லேலூயா, அவர் கண்டு, ஹல்லேலூயா. அவர் நல்ல தகப்பன். பிரியமானவர்களே, நம்ம வருத்தப்படும் பொழுது அவர் பார்க்கிறார், நம்மை விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறார். இன்னைக்கு ஜெபிக்கலாமா? உங்களோட பிரச்சனை எவ்வளவோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் நமக்கும் ஒரு நாலாம் ஜாமம் உண்டு. ஹல்லேலூயா.
நாலாம் ஜாமத்துல அந்த கடலின் மேல் அவர் நடந்து வந்து அந்த காற்றை அமர்த்தினது போல உங்கள் வாழ்க்கையில, உங்க இருதயத்துல, உங்க சிந்தையில இருக்கிற அந்த கொந்தளிப்பை அவர் அமர்த்த போதுமானவராய் இருக்கிறார். அந்த காற்றை அமர்த்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? ஆகாஷோட இணைந்து, ஆண்டவரே, எங்களுடைய வருத்தத்துல எங்களை காண்கிற தேவனே, எங்கள் போராட்டங்கள்ல நீங்கள் காண்கிற தேவனா இருக்கிறீரே. ஆண்டவரே, வருத்தத்தோடு நாங்களுக்கு நாட்களை செலவழித்து கொண்டிருக்கிறோம். வருத்தத்தோட இரவுகளெல்லாம் போது அப்பா நீர் எங்களை காண்கிற தேவனா இருக்கிறீர். எங்களுக்கு ஒரு நாலாம் ஜாமம் இருக்கிறது என்று சொல்லி விசுவாசத்தோடு ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணுவீங்களா?
ஹல்லேலூயா. ஆண்டவரே, நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. எங்கள் எல்லாருக்கும் வாழ்க்கையில பிரச்சனைகள் உண்டு. ஆமென். எல்லாருக்கும் ஆமென் ப்ராப்ளம்ஸ் இருக்கப்பா. ஆனா நீர் எங்களை காண்கிற தெய்வம், நீர் எங்களை தப்புவிக்கிற தெய்வம், நீர் எங்களை நடத்துகிற தெய்வம். ஆமென். எல்லாரும் வாய்களை திறந்து சொல்லுவோம், ஆண்டவரே நீர் எங்களை காண்கிறவர், எங்கள் அலைச்சல்களை நீர் அறிந்திருக்கிறீர் அப்பா. அன்று அந்த அலைகள் கொந்தளிப்பை பார்த்து ஆமென் ஆண்டவர் கடல் மீது நடந்து வந்தீரே. அந்த நான்காம் ஜாமத்தில் கடல் மீது நடந்து வந்து அலைகளை ஆமென் அதட்டி ஆமென் அலைகளை அடக்கினீரே. அதே போல இன்றைக்கும் எங்கள் வாழ்க்கையில அலை போன்ற சூழல்கள் இருக்கிறது அப்பா. அலை போன்ற சூழ்நிலைகள் உண்டு. ஆனால் ஆண்டவரே நாங்கள் உம்மையே நம்பி இருக்கிறோம். எங்கள் நம்பிக்கை நீர் ஒருவரே. ஆமென். எங்கள் எல்லா அலைச்சல்களையும் எங்கள் அலை போன்ற சூழ்நிலைகளை நீர் பார்த்து கொண்டிருக்கிறீர். எங்களை அழைத்தவர் நீர் ஒரு நாளும் கைவிடவே மாட்டீர். தாயின் கருவில் தோன்றும் முன்னதாகவே எங்களை நீர் தெரிந்து கொண்டீர். நீர் ஒரு நாளும் எங்களை விட்டு விலக மாட்டீங்கப்பா. நிச்சயமாக எங்களுடைய பிரச்சனைகள், எங்களுடைய துக்கம், எங்களுடைய ப்ராப்ளம்ஸ் விலகும். இயேசுவின் நாமத்தில் ஆனந்த துதி ஒலி சத்தம் இனி வரும் நாட்களில் கேட்கும். எங்கள் நொறுங்குண்ட இதயத்தை நீர் தேற்றுவீர். ஆமென். காயங்களை கட்டுவீர். ஆண்டவரே நிச்சயமாய் ஒரு முடிவு உண்டு. எங்கள் நம்பிக்கை வீண் போகாது. எங்கள் வாழ்விலும் நான்காம் ஜாமம் நிச்சயமாய் வெகு தூரத்தில் அல்ல, வெறும் சீக்கிரத்திலே ஆமென் நாங்கள் அதை பார்க்க போகிறோம். நாங்கள் அதை ருசிக்க போகிறோம். நாங்கள் அப்பா நீண்ட நாள் காத்து கொண்டிருந்த, நீண்ட நாள் சென்று கொண்டிருந்த அந்த உபத்திரவ பாதை இனி நாங்கள் அதை ஆமென் கடந்து வர உதவி செய்வீர். அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடக்க உதவி செய்வீர். ஆண்டவரே உம்முடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். You know all our problems, oh Father. எங்களுடைய கவலைகளை நீங்க அறிந்திருக்கிறீங்க. ஆமென். எங்க மனிதர்கள், சுற்றி இருக்கிற மனிதர்கள், எங்க தாய் தகப்பன் கூட அறியாத கவலைகளை நீங்க அறிந்திருக்கிறீங்கப்பா. நீர் அனைத்தையும் பார்த்து கொள்வீர், நீர் நடத்துவீர். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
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 தேவன் நம் ஜெபத்தை கேட்டார்.